ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு 30 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால் இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமாக அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன். இந்த 3 பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். 26/11/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் 5/12/2025 வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் குருவின் விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும்.
மற்ற மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் 4ஆம் பாதம் அப்படிங்கும்போது தான் 26, 27, 28 மூணே நாள் தான் அந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திர பாதங்கள் தான் 9 பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா 7ஆம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் ப்ளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப உத்வேகமாக இருக்குது. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அதி அற்புதம் தான். ஏன் அப்படின்னா கலத்திராதிபதி, விரையாதிபதி. இந்த வாழ்க்கை துணைக்காக செலவு பண்றதுல உங்களை பீட் பண்றதுக்கு ஆளே கிடையாது. வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அப்பதான் நம்மளை சந்தோஷமா வச்சுப்பாங்க அப்படின்னு. சாதாரணமாக உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி அப்படின்னாலே விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை, அமைதியாக போயிட்டுருப்பீங்க. யாரோட வம்பு தும்புக்கும் போக மாட்டீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளிலையும் தலையிட்டுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன, அங்கே தானே இடி விழருது, நான் ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
நீங்களும் எந்த விஷயத்துக்கும் வம்புக்கும் போக மாட்டீங்க. அதேமாரி உங்களையும் யாரும் வம்புக்கு இழுக்கக்கூடாது. வம்புக்கு இழுத்தா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, தேள் மாதிரி கொட்டி விட்டுருவீங்க. கரெக்டாக டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்குள்ளேயும் படுற பாடு அப்பப்பா. கரெக்ட். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி. இது வரைக்கும் எங்கே தானே விரயஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல அயனசயன போகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான செலவுகளை அதி அற்புதமாக கொடுத்துருந்தார். நல்ல செலவு, இடமாற்றம், வீடு மாற்றம், நிறைய பேருக்கு வீடு மாறிட்டீங்க. அதுமாதிரி உத்தியோக மாற்றமும் நிறைய பேருக்கு இருந்தது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்காக நிறைய முதலீடுகளை போட்டீங்க. வெளியூர்லன்னு வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. எல்லாமே செலவுகள், நிறைய செலவு செலவு செலவு. அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தை விட்டு விலகி இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசியில் சுக்கிர பகவான் வந்தாலே விசேஷம். எதனால் அப்படின்னா கரெக்டாக ஏழாம் பார்வையாக ரொம்ப அற்புதமாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்ப்பார். கலத்திரஸ்தானம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்திலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இருக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். மனசில் எப்போவுமே சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா ஜென்மராசி அப்படின்னாலே ஜென்மம் அப்படின்னா தலை தலை எப்போ கரெக்டாக இருக்கோ அது வரைக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் அரசியலுக்கு போயிடாதீங்க. தலை கரெக்டாக இருந்தால் தளபதி கரெக்டாக இருப்பார் அப்படின்லாம் பேசிடாதீங்க. தலை கரெக்டாக இருக்கணும். ஹெட்டு கரெக்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, டெய்ல் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். சரியா? அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ரொம்ப சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் 2 5 குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் 4ஆம் பாதத்தில் வரார். 26, 27, 28 3 நாள் தான். ஆனாலும் அதுக்குள்ளேயும் ஒரு தனவரவை உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்கள் எதிர்பார்த்த அந்த தனவரவு, ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கொடுத்துருவார். இருந்தாலும் இந்த விருச்சிக ராசியை, இந்த ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் இருக்காரு, அந்த சுக்கிர பகவானை 5/12/2025 வரைக்கும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். சந்தோஷம் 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 தான். சரியா? 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் 3 நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் வழியாக சந்தோஷம் இருக்கும். ரொம்ப நாளாக முறுக்கிக்கிட்டு தெரிஞ்சாங்க.
இவன்லாம் ஒரு அண்ணன், இவன்லாம் ஒரு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உங்களுக்கு இப்போ அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக வர்றது சந்தோஷமாக இருக்கும். அதுமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு சந்தோஷம். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். இப்போ பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாவதற்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். கண்டிப்பாக அதுக்கெல்லாம் பிளான் பண்ணுவீங்க, கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதுமாதிரி வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஏன்னா 4ஆம் இடத்து அதிபதி இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரத்தெல்லாம் இவர் ட்ராவல் பண்ணுறார். கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், சந்தோஷமான ஒரு செலவாக இருக்கும். 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் 8, 11 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திரக்கல்ல ட்ராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள் அற்புதமாக முடிஞ்சிடும். டக்கு டக்கு டக்குன்னு ரொம்ப நாளாக வரன் தேடி நிற்கிங்க, டக்குன்னு முடிஞ்சிடும். கல்யாண யோகம் கைகூடும். அதுமாதிரி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அப்படி தான், டக்குன்னு கல்யாண யோகம் சக்ஸஸ் ஆகிடும். அதுமாதிரி இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ முதலீடு போட்டால் இப்படி ஒரு லாபம் கிடைக்கும்னு திட்டம் போடுவீங்க. அந்த திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம். அறிவின் மூலமாக எல்லாத்தையும் சமாளிக்கலாம், அதன் மூலமாக ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்கலாம், அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் போடுற திட்டங்கள்லாம் வெற்றியை கொடுக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். ஜென்மராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மிகுந்த அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ வீரலட்சுமியே நமக. வீரம் வேணும், காசு பணம் நிறையா இருந்தாலும் வீரம் வேணும், தைரியம் வேணும். இந்த தைரியம் கொடுக்கறது இந்த வீரலட்சுமி தான், வெற்றியை கொடுக்கறது இந்த வீரலட்சுமியை தான். வீரமாக வேலை செய்கிறதெல்லாம் இந்த தைரியலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவா, விஜயலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவா. ஸோ வீரலட்சுமியை வழிபாடு பண்ணணும். தினம்தோறும் காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணிவிட்டு ஓம் ஸ்ரீ வீரலட்சுமியே நமகன்னு சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு ஓம் ஸ்ரீ வீரலட்சுமின்னு 108 தடவை சொல்லுங்கள். சுக்கிரஹோரையில் 6லேருந்து 7 அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது ஜென்மராசியில் அமர்ந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.